ரிலீஜியன் என்ன சொல்லி கொடுத்துருச்சுன்னா, இது மாமிசம், மாமிசமானது ஒன்றுக்கும் உதவாது, மாமிசம் முக்கியம் கிடையாது, ஆவிதான் முக்கியம்னு சொல்லி மாம்சத்தை ஒரு எதிரி போலவும், மாம்சத்தை ஒரு பிசாசினுடைய ஏஜென்ட் போலவும், மாம்சத்தை வந்து பாவம் போலவே படம் காமிச்சு கொடுத்துருச்சு. ஆனா நான் சொல்றேன், வேதத்தை தவறாக புரிந்தால்தான் அப்படி பேச முடியும். இந்த சரீரமும் தேவன் நமக்கு கொடுத்ததுதான். எதை நம்ம ஃபோக்கஸ் பண்றோமோ, எதை நம்ம மெடிடேட் பண்றோமோ அதை நம்ம ஈர்க்கிறோம்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா காந்தம் இருக்கு. இந்த காந்தம் வந்து சிலவற்றை ஈர்க்கும். காந்தம் வந்து மெட்டல்ஸை ஈர்க்கும். அது பக்கத்தில் கொண்டு போனீங்கனாலே அது பிடிச்சிக்கும். அது மாதிரி தேவன் நம்முடைய வாழ்க்கையில சிலதெல்லாம் எப்படி நம்மள்கிட்ட கொண்டு வராருன்னா, அதை பற்றி நம்மை சிந்திக்க வைத்து அதை நம் பக்கமாக ஈர்க்கிறார். Your mind attracts. உங்கள் மனதில் எதையெல்லாம் போட்டு நீங்கள் சிந்திக்கிறீங்களோ, தியானிக்கிறீங்களோ, அது உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரம் நிஜமாயிரும். இது வந்து ஒரு ஆவிக்குரிய நியதி, இது ஆவிக்குரிய பிரின்சிபல், இது ஸ்பிரிச்சுவல் பிரின்சிபல். அப்போது எவ்வளோக்கு எவ்வளோ ஹீலிங்கை பற்றி நீங்கள் மெடிடேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சுகத்தை நீங்கள் ஈர்க்கிறீர்கள் என்ற அர்த்தம். வியாதியை மெடிடேட் பண்ணீங்கன்னா வியாதியை ஈர்க்கிறீங்க, சுகத்தை மெடிடேட் பண்ணால் சுகத்தை ஈர்க்கிறீங்க. உங்கள் மனதில் எதை அதிகமாய் தியானிக்கிறீர்கள் என்பதில் ரொம்ப கவனமாக இருங்க. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்னு வேதம் சொல்லுது. வண்டர்ஃபுல். ஸோ இந்த நாளில் இந்த தெய்வீக சுகத்தை பற்றின ஒரு சத்தியத்தை நம்ம தியானிக்க போகிறோம். தேவன் எப்படிப்பட்டவர்னா, நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் கரிசனை உள்ள தேவனாக இருக்கிறார். ரொம்ப நாளாக ஆண்டவரை பற்றி நம்ம எப்படி கேள்விப்பட்டோம்னா, அவர் நம்முடைய ஆத்மா ஆவியை பற்றி தான் ரொம்ப கேர் பண்ணுவார், சரீரத்தை பற்றி கேர் பண்ண மாட்டார்னு நினச்சிட்டோம். நான் சொல்கிறேன், ஆண்டவர் ஆவி ஆத்மா எப்படி கேர் பண்ணுறாரோ அதை விட அதிகமாகவே சரீரத்தை கேர் பண்ணுறாரு. ஏன்னா இந்த சரீரம் அவர் தங்கும் ஆலயம், இந்த சரீரம் தேவன் வாசம் பண்ணும் ஆலயம். ரிலீஜியன் என்ன சொல்லி கொடுத்துருச்சுன்னா, this is flush அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சு. இது மாமிசம், மாமிசமானது ஒன்றுக்கும் உதவாது, மாமிசம் முக்கியம் கிடையாது, ஆவிதான் முக்கியம்னு சொல்லி மாம்சத்தை ஒரு எதிரி போலவும், மாம்சத்தை ஒரு பிசாசினுடைய ஏஜென்ட் போலவும், மாம்சத்தை வந்து பாவம் போலவே படம் காமிச்சு கொடுத்துருச்சு. ஆனா நான் சொல்றேன், வேதத்தை தவறாக புரிந்தால்தான் அப்படி பேச முடியும். இந்த சரீரமும் தேவன் நமக்கு கொடுத்ததுதான். ஆமென். தேவனிடத்தில் நீங்கள் பெற்ற சரீரம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சரீரத்தை கர்த்தர் தான் கொடுத்திருக்கிறார். இந்த சரீரம் கெட்டது கிடையாது, இது நல்லது, தேவனிடத்திலிருந்து பெற்றது. அப்போ தேவன் இந்த சரீர சுகத்திலும் ரொம்ப கரிசனை உள்ளவராக தான் இருக்கிறார். நீ கஷ்டப்பட்டா எனக்கு என்னன்னு போற தேவன் அல்ல, நம்முடைய சுகத்தை விரும்புகிற தேவனாய் அவர் இருக்கிறார். நம்முடைய ஆரோக்கியத்தை விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது வேதத்துல சில விஷயங்கள் எனக்கு பிரயோஜனமா இருந்ததும் என் கண்களை திறந்ததும் என்னன்னா, கர்த்தர் சில விஷயங்களை செஞ்சு முடிச்சிட்டாரு, சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார், சில விஷயங்களை செய்ய போகிறார். இது மூணும் ஒரு தேவ பிள்ளைக்கு புரிஞ்சதுன்னா தான் இந்த வேதத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். தேவன் சிலவற்றை செய்து முடித்து விட்டார், சிலதை செய்து கொண்டிருக்கிறார், சிலதை செய்ய போகிறார். ஆமென். நிறைய நேரத்துல எங்க நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிடுறோம்னா, தேவன் செஞ்சு முடிச்சதை நம்ம செய்ய ட்ரை பண்றோம், தேவன் செஞ்சு முடிச்சதை மறுபடியும் செய்ய சொல்லி கேட்டுட்டு இருக்கிறோம், ஆண்டவர் இனிமே செய்ய போறதை ஏற்கனவே செஞ்சுட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா, தேவன் சிலுவையில முடிச்சு வச்சதுல நிறைய விஷயங்களை முடிச்சு வச்சிருக்கிறார். ஒண்ணு நியாயப்பிரமாணத்தை முடிச்சு வச்சிருக்கிறார், இன்னொன்னு பாவத்தை சிலுவையில அழிச்சிருக்கிறாரு, வியாதியை அழிச்சிருக்கிறாரு, சாபத்தை அழிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஏற்கனவே என்ன பண்ணிட்டாரு, செஞ்சு முடிச்சிட்டாரு. மறுபடியும் அதை அவர் செய்ய வேண்டியது இல்லை. இதெல்லாம் ஃபினிஷ்டு ப்ராஜெக்ட். இதெல்லாம் ஃபினிஷ்டு ப்ராஜெக்ட். பாவம், சாபம், வியாதி, நியாயப்பிரமாணம், இது எல்லாமே கர்த்தர் முடிச்சிட்டார். இப்போ ஆண்டவர் என்ன பிரதர் செஞ்சிட்டு இருக்கிறார் அப்படின்னா, இப்போ ஜனங்களுடைய மனக்கண்களை திறக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆமென். இப்போ ரைட் now ஆண்டவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறார்னா, நம்முடைய மனக்கண்களை பிரகாசமாக்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய கண்களை கர்த்தர் திறந்து கொண்டிருக்கிறார். இனிமே கர்த்தர் என்ன பிரதர் செய்ய போறார்னா, சகலத்தையும் புதிதாக்குகிற வேலை நடக்கும். பரிகரிக்கப்பட வேண்டிய கடைசி சத்துரு என்னது? மரணம். ஆண்டவர் சபையை பயன்படுத்தி ஒரு புதிய வானம் புதிய பூமியை மறுரூபப்படுத்தி கொண்டிருக்கிறார். அது ஒரு நாளிலே வெளிப்படும், யாவரும் உயிரோட எழும்புவார்கள். சோ இந்த ப்ராசஸ் உங்களுக்கு புரியும் போது, பைபிள் படிக்கும் போது நீங்க நல்லா கவனிக்க வேண்டியது என்னன்னா, எதையெல்லாம் கர்த்தர் செஞ்சு முடிச்சிட்டாரு அப்படின்றத பார்த்து அதெல்லாம் நீங்க உரிமை கொண்டாட வேண்டும். சிலதெல்லாம் கர்த்தர் இது உங்களுக்கு சொந்தம், இது உங்களுக்கானது, இதை நீங்க பயன்படுத்திக்கலாம், இது உங்களுக்கு தான் இந்த ப்ரொவிஷன் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால என்ன ஆகுறாங்களா, சங்காரமாகிறார்கள்னு வேதம் சொல்லுது. என் ஜனங்கள், ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனம் சங்காரமாகறாங்க. ரீசன் என்னன்னா அவங்களுக்கு நாலேஜ் இல்லை. My people perish because of the lack of knowledge. அறிவில்லாததினாலே சங்காரமாகிறார்கள், ஆனால் சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள் வரும்போது அவர்கள் விடுதலை ஆகிறார்கள் என்று வேதம் சொல்லுது. அப்ப எங்கெல்லாம் ஆண்டவர் வார்த்தையை கொண்டு நம்மளோட பேசுறாரோ அங்கெல்லாம் தேவன் எனக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அல்லது முடித்து வைத்திருக்கிற நன்மைகளை எல்லாம் நான் சுதந்தரிக்க தொடங்குகிறேன். ஆமென்.